அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இந்தியா கூட்டணி உடைந்தது. இந்தியா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் இந்தியாவில் உள்ள பல மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கூட்டணியாகும். இந்த கூட்டணியில் இருபதற்கும் மேற்பட்ட கட்சிகள் அங்கம் வகித்தன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பீகாரின் RJD, ஜேடியு, உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாதி கட்சி, மேற்கு வங்காளத்தின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, மகாராஷ்டிராவின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி, சிவசேனா கட்சி, தமிழகத்தின் திமுக என பல கட்சிகள் அங்கம் வகித்திருந்தன. இருப்பினும் கூட இந்த இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்று வரையிலும் பல நெருடல்கள் அந்த கட்சியிலுள்ள தலைவர்களிடையே இருந்து வந்தது. இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக இதனால் வரையிலும் நான்கு கூட்டங்கள் நடத்தப்பட்டு விட்டன. இந்த நான்கு கூட்டங்களில் அந்த கூட்டணியினுடைய தலைவர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், செயலாளர்கள் போன்றோர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இருப்பினும் கூட இந்தியா கூட்டணியினுடைய தலைவராகவும் பிரதமர் வேட்பாளராகவும் தன்னைத்தான் முன்னிறுத்துவார்கள் என்று பீகாரினுடைய முதலமைச்சரான திரு நிதீஷ்குமார் அவர்கள் எதிர்பார்த்தார். ஏனெனில் இந்த இந்தியா கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக இருந்தவர் இவர்தான். இவர்தான் பல்வேறு மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்த கூட்டணியை உருவாக்கினார். ஆனால் அவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவரான கர்நாடகாவைச் சேர்ந்த திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கே இந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. அதிலிருந்து நிதீஷ்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தம் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த காலகட்டத்தில்தான் திரு ராகுல் காந்தி தலைமையில் பாரத் ஜோடோ யாத்திரையின் இரண்டாம் கட்ட பயணம் தொடங்கப்பட்டது. இந்த பயணமானது வடகிழக்கு மாநிலங்களான மணிப்பூர், நாகாலாந்து, அசாம் வழியாக இரண்டு நாளைக்கு முன்பாகத்தான் மேற்கு வங்கத்தை இந்த பயணமானது அடைந்தது. மேற்கு வங்கத்திற்கு வந்த ராகுல் காந்தி அவர்களோ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே சுமூகமான உறவு இருப்பதாக கூறினார். இதற்கு மறுநாளே மேற்கு வங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவியுமான திரு மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்கத்தில் உள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடும் என்று அறிவித்தார். இது இந்தியா கூட்டணிக்கு மட்டும் அன்று காங்கிரஸ் கட்சிக்கும் மிகப்பெரிய இடியாக அமைந்தது.
இந்தியா கூட்டணியிலிருந்து திரிணாமுல் காங்கிரஸ் விலகி போனதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது மாநில கட்சிகளை காங்கிரஸ் அரவணைத்து செல்லவில்லை. மேலும் பாரத் ஜோடோ யாத்திரையை பற்றி இதனால் வரையிலும் தங்களுக்கு எந்தவிதமான அழைப்பையும் விடுக்கவில்லை. மேற்கு வங்க மாநிலத்தை அடைந்த பின்பும் கூட இது பற்றி எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இதுதான் முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இதுதான் முக்கிய காரணமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். மேற்கு வங்கத்தில் தற்பொழுது பாரதிய ஜனதா மிக வலுவாக காலூன்றி வளர்ந்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் இறுதியாக நடைபெற்ற மூன்று நாடாளுமன்ற தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு இடத்தையும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரண்டு இடத்தையும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டு இடங்களையும் கைப்பற்றியிருந்தது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அசுர வளர்ச்சியை காட்டுகிறது. அங்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோ இந்த மூன்று தேர்தல்களில், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தொன்பது இடங்களையும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முப்பத்தி நான்கு இடங்களையும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி இரண்டு இடங்களையும் கைப்பற்றியிருந்தது. இதனால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது பின்தங்கி இருப்பதாக கூறப்பட்டது. முப்பத்தைந்து ஆண்டு காலம் மேற்கு வங்காளத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த இடதுசாரிகளை வீழ்த்தி தொடர்ச்சியாக இரண்டு முறை முதலமைச்சராக இருந்து வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இது மட்டும் அன்று, மேற்கு வங்கத்தில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட ஐஎஸ்எஃப் என்ற கட்சியானது மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் பொழுது மிகப்பெரிய வாக்குகளை திரிணாமுல் காங்கிரசிடமிருந்து இது பிரித்து விட்டது. ஒரு இடத்தில் வெற்றியும் பெற்றிருந்தது. இதேபோன்று சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்காளத்தில் வெற்றியை பெற்றுவிட்டது. அந்த தொகுதி சிறுபான்மையினர் நிறைந்த தொகுதி. எனவே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியினுடைய ஓட்டு வங்கியாக பார்க்கப்படுவது சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டுகளே ஆகும். அதுபோன்ற சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு செல்வது அவர் விரும்பவில்லை. இது மட்டும் அன்று, மேற்கு வங்காளத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்றால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆக வேண்டும். எனவே காங்கிரஸ் கட்சிக்கு அதிக இடங்களை விட்டுக் கொடுத்தால் மேற்கு வங்காளத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிக இலகுவாக அதிக இடங்களை பிடித்துவிடும். அது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பாதகமாக முடிந்துவிடும் என்பதனால்தான் திரிணாமுல் காங்கிரஸ் விலகி இருப்பதாக கூறப்படுகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே நடைபெற்ற தொகுதி உடன்பாடு சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்களை விட்டுத் தருவதாக கூறினாலும் காங்கிரஸ் கட்சி ஒன்பது இடங்களை கேட்டு வந்தது. இறுதியாக இரண்டு இடங்களுக்கு வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து மேற்கு வங்கத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி விலகுவதாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அறிவித்து விட்டார். இதற்கு முக்கிய காரணம் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்றே கூறப்படுகிறது. இவர் தொடர்ந்து மம்தா பானர்ஜியின் மீது பல குற்றச்சாட்டுகளை கூறி வந்தார். இதுவும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. மேற்கு வங்காளத்தை தொடர்ந்து பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சியானது பஞ்சாபில் இந்தியா கூட்டணியோடு போட்டியிடவில்லை, நாங்கள் பதினான்கு இடங்களிலும் தனித்தே போட்டியிடுகிறோம் என்று பஞ்சாபின் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரான பிரகாத் மான் அவர்கள் அறிவித்துள்ளார். இது மட்டும் அன்று ஹரியானா, டெல்லி, கோவா போன்ற மாநிலங்களில் வேண்டுமானால் இந்தியா கூட்டணியோடு ஆம் ஆத்மி கட்சியானது இணைந்து போட்டியிடும் என்றும் கூறப்படுகிறது. இது காங்கிரஸ் கட்சிக்கு மேலும் ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இது போன்ற சூழ்நிலையில்தான் இன்று ஐக்கிய ஜனதாதள கட்சியின் முதல்வரும் பீகார் மாநில தலைவருமான திரு நிதீஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். அது மட்டும் அன்று பீகாரில் காங்கிரசோடு இணைந்து ஆட்சியில் இருந்து வந்தார். எனவே தனது முதல்வர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் பாரதிய ஜனதா கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போவதாகவும் அறிவித்து விட்டார். இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது அவர் இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்துவார்கள் என்று எதிர்பார்த்தார். அது நடைபெறவில்லை. அது மட்டும் அன்று இந்தியா கூட்டணியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அல்லது தலைவர் பதவி திரு நிதீஷ்குமார் அவர்களுக்கே கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது. இதுவும் நடைபெறவில்லை. எனவேதான் தாமாக முன்வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். இதனால் மீண்டும் பீகாரில் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களில் பீகாரின் நிதிஷ்குமாரினுடைய ஐக்கிய ஜனதாதள கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்தே அதிக இடங்களை கைப்பற்றி இருந்தது. இப்பொழுது மீண்டும் அதே கூட்டணி இணைந்தால் பீகாரில் இவர்களே அதிக இடங்களை கைப்பற்றுவார்கள் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு இந்தியா கூட்டணியில் உள்ள மிகப்பெரிய மூன்று கட்சிகள் தாங்கள் வலுவாக உள்ள மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்து விட்டது. இது இந்தியா கூட்டணிக்கு மட்டும் அல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்குமே மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த பின்னடைவுக்கு காரணம் காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய தலைவர்களும் என்றே சிலர் கூறுகிறார்கள். ஏனெனில் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதிலிருந்து காங்கிரஸ் கட்சியானது தேசிய தேர்தல்களுக்கு மட்டுமே மாநில தலைவர்களை தேடுகிறது. அதே சமயத்தில் மாநிலங்கள் அளவிலான தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சியானது தனித்தே போட்டியிடுகிறது. சமீபத்தில் இந்தியாவில் நடைபெற்ற நான்கு மாநில சட்டமன்ற தேர்தல்களான தெலுங்கானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சியானது இந்தியா கூட்டணியை அரவணைத்து செல்லவில்லை, தனித்தே போட்டியிட்டது. அதனால்தான் வெற்றி பெறும் என்று கூறப்பட்ட சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் தோல்வியை தழுவியது என்று கூறப்படுகிறது. மீண்டும் இந்தியா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அல்லது இந்த தலைவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்றால் அவர்கள் கூறும் காரணங்களை ஏற்று காங்கிரஸ் கட்சி நடந்து கொண்டால் மட்டும்தான் முடியும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.